இப்பொழுது இந்த தேர்தல் வெற்றியின் பின்பு அவர்கள் இருவரும் கதைத்து இந்த செயற்படுவது என்பதை விட இந்த சந்திப்பு என்பது அடுத்த வாரத்திற்கு முன்பே நடைபெறும் என்கின்ற ஒரு செய்தியும் ஒரு ஆரோக்கியமான ஒரு முறையில் அதை அணுகுவது என்பதும் நிச்சயமாக வரவேற்கக்கூடியது. குறிப்பாக இந்த தேர்தல் தினத்தன்று கூட donald trump அவர்கள் விடுத்த செய்தியானது மிகுந்த ஒரு சலசலப்பை ஏற்படுத்தியதாக இருந்தது. இருந்த பொழுதிலும் இப்பொழுது இது ஒரு பேச்சுவார்த்தைகள் ஒரு நடைமுறை சாத்தியமுள்ள தீர்வுக்கு வரக்கூடிய ஒரு அணுகுமுறையை அவர்கள் கையாள்வதற்கு தயார் என்பதை இந்த தரப்பு, அதாவது இரு தரப்புகளின் செய்திகளும் தெரிவிக்கின்றன. வெள்ளை மாளிகை என்பது மீண்டும் மீண்டும் இந்த ஐம்பத்தி ஓராவது மாகாணமாக canada இணைவது போன்ற ஒரு சமீட்சையை ஒரு நளினத்தனமாக வெளியிட்டுக் கொண்டிருந்த பொழுதும் அது பற்றிய எந்த அலட்சியமும் இன்றி ஒரு இறையாண்மை உள்ள கனடாவாக canada தேசத்தை முழுமையாக, அதாவது வந்து கனடாவின் பன்னிரண்டு பிரதான மாகாணம் மற்றும் இதர அமைப்புகளை இணைத்து செல்கின்ற செயற்பாட்டில் mark carney அவர்கள் வெற்றி பெற்றுள்ளார். ஒரு மத்திய வங்கியின் ஆளுநராக இரண்டு நாடுகளுக்கு இருந்த ஒரு நபர் என்கின்ற உலகத்தின் முதலாய வரலாற்றின், அதாவது உலக வரலாற்றின் முதலாய நபராகவே எங்கள் பிரதமர் mark carney அவர்கள் இருக்கின்றார். இது போன்ற ஒரு சந்தர்ப்பம் எந்த ஒரு நபருக்கும் இருக்கவில்லை. இரண்டு நாடுகளுக்கு மத்திய வங்கியின் ஆளுநராக இருப்பது என்பது குறிப்பாக பார்த்தீர்களானால் அதாவது வந்து இங்கிலாந்தின் காசு நாணயத்தாள்களிலும் எங்களுடைய கனேடிய நாணயத்தாள்களிலும் இருக்கக்கூடிய ஒரு கையெழுத்து என்பது mark carney அவர்களின் கையெழுத்தாக இருக்கும். இது உலகின் ஒரு அந்த பிரத்யேக வரலாறு. ஒரு விடயத்தை நாங்கள் கவனிக்க வேண்டும். mark carney அவர்கள் ஏற்கனவே தெரிவித்த விடயம், அறுதி இறுதியாக உலக இந்த பொருளாதார ஒழுக்கு என்பது மாறிவிட்டது, மற்ற நாடுகளுடனான உறவு என்பது பலப்படுத்தப்பட வேண்டும் என்பதான கருத்தியல். அந்த கருத்தியல் நிச்சயமாக இந்த அமெரிக்காவையே அதிர வைத்த ஒரு கருத்தியல். அந்த கருத்தியலுக்குள் canada நுழைய வேண்டுமானால் இந்தியா மற்றும் சீனாவுடனான உறவு என்பது மீள் நிலைப்படுத்தப்பட வேண்டும். அதனைத்தான் செய்ய வேண்டிய நிலையில் mark carney இருக்கின்றார். அந்த நிலையில் மோடி அவர்களின் அறிவிப்பு என்பது நிச்சயமாக வரவேற்கத்தக்கது. mark carney அவர்கள் ஏனைய நாடுகளுடன் கதைத்து ஒரு கோஆர்டினேட்டட் வித்ரோவல், அதாவது வந்து ஒன்றுபட்ட மீளுகை என்கின்ற ஒரு நடவடிக்கையை எடுக்க முனைந்த பொழுது அமெரிக்கா அதிர்ந்திருந்தது. ஏனென்றால் அவ்வாறு ஒரு கோஆர்டினேட்டட் வித்ரோவல் நடைபெறுமாக இருந்தால் அமெரிக்காவின் பொருளாதாரத்துக்கு அது ஒரு பலத்த அடி. எனவே அது ஒரு தொண்ணூறு நாட்களுக்கு தனது நிலைப்பாட்டை மாற்றக்கூடியதாக இருந்தது. எனவே எங்களுடைய அந்த முதற்கட்ட பேச்சுவார்த்தை எவ்வாறு இருக்கும் என்பதுதான் இதற்குரிய அந்த அடுத்த அத்திவாரங்களை இது இடம் அந்த அதாவது இடும் என்று நம்பலாம். என்னன்னு சொன்னால், இந்த mark carney அவர்கள் செய்த, அதாவது அமெரிக்காவுக்கு இன்று வரை விஜயம் செய்யாததும் இப்பொழுது தான் ஒரு அரசை அமைத்த பிறகு அங்கே விஜயம் செய்வது என்பதும் ஒரு கௌரவமான ஆளுமையான ஒரு அதிகாரப்பூர்வமான ஒரு நடவடிக்கையாக பார்க்கப்படுகிறது. இது நிச்சயமாக ஆரோக்கியமான பல முடிவுகளை ஏற்படுத்தும். அதில் உக்ரைன் விவகாரம் கூட ஒன்றாக இருக்கும்.
எஃப்எம் நூற்று ஒன்று தசம் மூன்று அலைவரிசையில் சிஎம்ஆர் தமிழ் எஃப்எம் கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள். நேரம் பத்து மணி நாற்பத்தி இரண்டு நிமிடமாக இருக்கிறது. வழக்கம் போலவே நாங்கள் சமூக அதிர்வுகளை, சமகால நிகழ்வுகளை, அரசியல் தரப்பில் நிகழ்ந்து கொண்டிருக்கிற மிக முக்கியமான விடயங்களை பேசுவதற்காக அல்லது அதை குறித்து இன்னும் ஆழமாக ஆராய்வதற்கான நேரமாக இது இருக்கிறது. நாங்கள் அரசியல் ஆய்வாளர் சுரேஷ் தர்மாவை இன்றைய நாளிலும் இந்த உரையாடலுக்காக இணைந்து கொள்ளப் போகிறோம். வணக்கம் சுரேஷ் தர்மா.
வணக்கம் பிரியா, வணக்கம் நேர்களே.
மற்றொரு உரையாடலிலே உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி சுரேஷ் தர்மா. இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் கனேடிய பொது தேர்தல் முடிவடைந்ததற்கு பிற்பாடு ஒவ்வொரு விதமான செய்திகளை நாங்கள் பார்த்த வண்ணம் இருக்கிறோம். ஒன்று, எங்களுடைய நாட்டில இருந்து எங்களுடைய பிரதமர் mark carney அவர்கள் வெளியிடுகிற செய்திகளாக இருக்கட்டும், அரசியல் வட்டாரங்களிலே இருந்து வருகிற உலக செய்திகளாக இருக்கட்டும், அதே நேரம் வெளிநாடுகளில் இருந்து அஹ் அதற்கு ஏற்றாற் போல வருகிற வாழ்த்து செய்திகள், ஒப்பந்தங்கள், இனி நிகழப்போகிற சந்திப்புகள், இது குறித்த செய்திகளாக இருக்கட்டும், இவைகள் தான் பேசுபொருளாக ஆகியிருக்கிறது. அதுல மிக முக்கியமானது இந்த mark carney அவர்களினுடைய லிபரலின் வெற்றிக்கு பிற்பாடு donald trump அவர்கள் ஆஹ் அழைப்பினை ஏற்படுத்தி தொலைபேசி ஊடாக பேசியதாகவும், இருவரும் ஒருவருக்கொருவர் பரஸ்பரம் வாழ்த்துக்களை சொல்லிக் கொண்டதாகவும், அந்த வாழ்த்துக்களினுடைய இறுதியிலே mark carney அவர்கள் let's make a deal என்பதாக ஒரு ஒப்பந்தத்துக்கு வருவோம், நாங்கள் பேசிக்கொள்வோம் என்பதாக அந்த உரையாடல் முடிந்ததாக அங்கிருந்து கிடைக்கக்கூடிய செய்திகள் சொல்லி இருக்கிறது. அதே நேரம் donald trump அதற்கு பிறகு பதிவிட்ட ட்விட்டர் பதிவாக இருக்கட்டும், அதற்கு பிறகு இப்பொழுது வெள்ளை மாளிகையில் இருந்து வந்து கிடைக்கிற செய்திகளாக இருக்கட்டும், இருவரும் சந்தித்துக் கொள்வதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது வருகிற வாரங்களிலே என்று சொல்லுகிறார்கள். ஆக அவ்வாறு ஒரு சந்திப்பு நிகழ்ந்தால் இந்த சந்திப்பு எவ்வாறானதாக இருக்கும் என்று நினைக்கிறீர்கள்?
நிச்சயமாக இந்த சந்திப்பு ஒரு ஆரோக்கியமானது. அதாவது வந்து இன்னுமே பிரதமராக தெரிவு செய்யப்பட்ட பிறகு mark carney அவர்கள் எவ்வாறான முடிவுகளை எடுத்தார், எவ்வாறு அமெரிக்காவை கையாண்டார் என்பதெல்லாம் உலகளந்தி உலகளாவிய ரீதியில் அறிந்த இரகசியமாக இருக்கின்ற பொழுது, இப்பொழுது இந்த தேர்தல் வெற்றியின் பின்பு அவர்கள் இருவரும் கதைத்து இந்த செயற்படுவது என்பதை விட இந்த சந்திப்பு என்பது அடுத்த வாரத்திற்கு முன்பே நடைபெறும் என்கின்ற ஒரு செய்தியும் ஒரு ஆரோக்கியமான ஒரு முறையில் அதை அணுகுவது என்பதும் நிச்சயமாக வரவேற்கக்கூடியது. குறிப்பாக இந்த தேர்தல் தினத்தன்று கூட donald trump அவர்கள் விடுத்த செய்தியானது மிகுந்த ஒரு சலசலப்பை ஏற்படுத்தியதாக இருந்தது. இருந்த பொழுதிலும் இப்பொழுது இது ஒரு பேச்சுவார்த்தைகள் ஒரு நடைமுறை சாத்தியமுள்ள தீர்வுக்கு வரக்கூடிய ஒரு அணுகுமுறையை அவர்கள் கையாள்வதற்கு தயார் என்பதை இந்த தரப்பு, அதாவது இரு தரப்புகளின் செய்திகளும் தெரிவிக்கின்றன. குறிப்பாக வெள்ளை மாளிகை என்பது மீண்டும் மீண்டும் இந்த ஐம்பத்தி ஓராவது மாகாணமாக canada இணைவது போன்ற ஒரு சமீட்சையை ஒரு நளினத்தனமாக வெளியிட்டுக் கொண்டிருந்த பொழுதும் அது பற்றிய எந்த அலட்சியமும் இன்றி ஒரு இறையாண்மை உள்ள கனடாவாக canada தேசத்தை முழுமையாக, அதாவது வந்து கனடாவின் பன்னிரண்டு பிரதான மாகாணம் மற்றும் இதர அமைப்புகளை இணைத்து செல்கின்ற செயற்பாட்டில் mark carney அவர்கள் வெற்றி பெற்றுள்ளார். அவர்களுடைய சந்திப்பு என்பது மிகவும் ஆரோக்கியமாக இருக்கும் என்பதை நாங்கள் நம்பலாம். என்று சொன்னால் ஒரு மத்திய வங்கியின் ஆளுநராக இரண்டு நாடுகளுக்கு இருந்த ஒரு நபர் என்கின்ற உலகத்தின் முதலாய வரலாற்றின், அதாவது உலக வரலாற்றின் முதலாய நபராகவே எங்கள் பிரதமர் mark carney அவர்கள் இருக்கின்றார். இது போன்ற ஒரு சந்தர்ப்பம் எந்த ஒரு நபருக்கும் இருக்கவில்லை. இரண்டு நாடுகளுக்கு மத்திய வங்கியின் ஆளுநராக இருப்பது என்பது குறிப்பாக பார்த்தீர்களானால் அதாவது வந்து இங்கிலாந்தின் காசு நாணயத்தாள்களிலும் எங்களுடைய கனேடிய நாணயத்தாள்களிலும் இருக்கக்கூடிய ஒரு கையெழுத்து என்பது mark carney அவர்களின் கையெழுத்தாக இருக்கும். இது உலகின் ஒரு அந்த பிரத்யேக வரலாறு. அவ்வாறானவர் தனது ஆளுமை எவ்வாறு இருக்கும் என்பதை, அதாவது நெகோசியேஷன், எவ்வாறு இந்த பிரச்சனைகளை ஆளுவதில் தன்னுடைய ஆளுமை இருக்கும் என்பதை காட்டுவதற்கான சந்தர்ப்பமாக இது அமையும் என்பதை நாங்கள் நம்பலாம்.
நிச்சயமாக வலைதளங்கள்ல பார்க்கிற போது சில பேர் பிரைம் மினிஸ்டர் கூல் அப்படி என்பதாக ஹேஷ்டேக்குகளோடு பதிவு செய்திருந்தார்கள். அதற்கு ஒரு காரணம் இருக்கிறது. இவ்வளவு ஒரு ஒரு அமளி துமளியான ஒரு கால காலகட்டத்திலும் mark carney அவர்கள் தன்னுடைய அந்த கிரவுண்டடாக இருப்பது என்று சொல்லுவார்கள். தன்னுடைய பிடியை தளர்த்தாது, தன்னுடைய நிலையில இருந்து குலையாது, அதே நேரத்திலே கம்பீரமாக விடயங்களை கையாளுவது என்பது உண்மையான ஆளுமைகளுக்கு இருக்கக்கூடிய அதி உயர்வான தலைமைத்துவ பண்பு. ஆக அதை பார்க்கிற போது மக்களுக்குமே இருக்கிற பதட்டம் கொஞ்சம் குறைவது போல தெரிகிறது. அதனாலேயோ என்னவோ அப்படியான ஹேஷ்டேக்குகளை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அதே நேரம் ஆஹ் இன்னும் ஒரு காணொலியிலே பார்த்திருந்தேன், எந்த ஒரு பிரதமர் கனடாவின் பிரதமராக ஆகி இருந்தாலும் அவர் தனக்கு ஆலோசனைக்கு ஒருவரை நியமிப்பாராக இருந்தால் அது நிச்சயமாக mark carney தவிர இந்த இந்த காலகட்டத்துக்கு வேறு யாரும் பொருத்தமாக இருக்க மாட்டார்கள். ஆக அப்படி இருக்க அவரே பிரதமராக ஆவது என்பது உண்மையிலுமே எங்களுக்கு ஒரு ஒரு நல்ல குறிகாட்டி என்று சொல்லி இருந்தார்கள். ஆக இது போக இன்னும் இரு இருவேறு நாடுகளும் இந்த வெற்றிக்கு பிறகு பேசியிருந்தார்கள் மார்க் கார்னியோடு. ஒன்று, இந்தியா தன்னுடைய வாழ்த்துக்களை ஆதரவை பகிர்ந்திருந்தது. ஏற்கனவே ஜஸ்டின் ட்ரூடோ இருக்கிற காலப்பகுதியில இந்தியாவுக்கும் கனடாவுக்குமான உறவு நிலை பற்றி நமக்கு தெரியும். ஆக மார்க் கார்னி அதை எப்படி கையாளப் போகிறார் என்று நினைக்கிறீர்கள்? மோடி கூட வாழ்த்து சொல்லியிருந்தார். இனி அந்த விடயம் எவ்வாறு நகரும் என்று நினைக்கிறீர்கள்?
ஆம், நிச்சயமாக நீங்கள் குறிப்பிடுகின்ற விடயங்கள் இரண்டு நாடுகளை தொட்டு செல்கின்றன. நீங்கள் முதலாவது குறிப்பிட்ட நாடாக ஆஸ்திரேலியாவை நாங்கள் எடுத்துக்கொள்ள முடியும் என நம்புகின்றன. ஆஸ்திரேலியா கூட இவ்வாறான ஒரு கருத்தை, ஆஸ்திரேலியாவின் முன்னாள் பிரதமராக இருக்க வேண்டும், அவர்தான் இந்த கருத்தில் இருந்த நீங்கள் குறிப்பிட்ட கருத்தோடு ஒத்த ஒரு கருத்தை தெரிவித்திருந்தார். அதாவது எந்த பிரதமர் வந்தாலும், அதாவது வந்து கனடாவில் இந்த இந்த இரு கட்சிகளில் எந்த பிரதமர் வந்தாலும் இன்றைய நிலையில் அமெரிக்காவுடனான சுமூக நிலைக்கு செல்வதானால் அவர்கள் மார்க் கார்னியை ஆலோசகராக வைத்திருக்க வேண்டிய நிலையில் இருந்திருக்கும் நிலையில் மார்க் இவர் மார்க் கார்னியை பிரதமராக வந்திருப்பது என்பது நிச்சயமாக கனடாவிற்கான ஒரு வரப்பிரசாதம் என்பதை தெரிவித்திருந்தார்கள். அது உண்மை நிலையை காட்டுகின்றது என்னவென்று சொன்னால், இந்த அனுபவஸ்தர்களின் ஒரு பகிர்வு அடிப்படையில் நிச்சயமாக மார்க் கார்னி அவர்களின் ஆளுமையும் மற்றும் அவருடைய அனுபவ பகிர்வு என்பதும் நிச்சயமாக உலக அரங்கில் வரவேற்கப்பட்ட ஒன்றாக இருக்கின்றது. மறுபக்கமாக இந்த இந்திய உறவை எடுத்துக்கொண்டால் நாங்கள் நிச்சயமாக எடுத்து பார்க்க வேண்டிய விடயம், இந்தியா என்பது அதாவது வந்து கனடாவுடனான ஒரு பெரிய வர்த்தக உடன்பாட்டிற்குள் உள்ள நாடு என்பதை விட, குறிப்பாக இந்த அணு உலைகளுக்கான அல்லது அணு ஆயுதங்களுக்கான மூலப்பொருட்களை பெற்றுக்கொள்கின்ற நாடாக கூட canada இருக்கின்றது. எனவே அவர்களுடைய உறவு என்பது பாரிய தொடர்பை கொண்டதாக இருந்த பொழுதிலும் இந்த பஞ்சாப் மாநிலத்தின் காலிஸ்தான் பிரச்சினை தொடர்பான சில கருத்தாடல்கள் தொடர்பாக அது விரிவுபடுத்தப்பட்ட அல்லது வேறுபடுத்தப்பட்ட நிலையை அடைந்தது. அத்தோடு அங்கே இருந்து வந்த இந்த புதிய குடிவரவாளர்களின் எண்ணிக்கை என்பது அது உண்மையிலேயே இந்தியாவின் பிரச்சனை இல்லை, கனடாவின் பிரச்சனை. canada உண்மையிலேயே அதற்கு உட்பட்டதற்கான காரணம் என்னவென்று சொன்னால், மனிதர்களற்ற ஒரு செயற்திட்டத்தை, அதாவது வந்து ஒரு இலத்திரனியல் செயற்திட்ட திட்டத்தின் கீழ் சமர்ப்பிக்கப்படுகின்ற விசா விண்ணப்பங்களும் அதன் மூலம் அனுமதிக்கப்படுகின்ற அனுமதிகளும் கல் கல்விக்கூடங்களால் போன்றவை பலகும் மோசடியாக பயன்படுத்தப்பட்டதுதான் உண்மை. அதாவது இடையே மானிடர்களால் மோசடியாக பயன்படுத்தப்பட்டிருந்தது. அதன் காரணமாக இந்த உறவு என்பது ஒரு விரிவை சந்தித்திருந்தது. இருந்த பொழுதிலும் இந்தியாவிற்கும் கனடாவிற்குமான உறவு என்பது புதுப்பிக்கப்பட வேண்டிய தேவையை இரண்டு நாடுகளுமே உணர்ந்திருக்கின்றன. அதனை அவர்கள் ஆரோக்கியமான முறையில், அதாவது வந்து இந்தியா கனடாவின் இறையாண்மைக்குள் தலையிட்டதா என்றால் ஆம் என்று கூற வேண்டும். அதற்கான ஆதாரங்களை அமெரிக்கா தந்திருக்கின்றது. அதாவது கனடாவில் ஒரு கொலையை செய்வதற்கு அல்லது கொலைகளை செய்வதற்கு இந்தியா முயற்சித்திருக்கின்றது. அதற்கு இந்தியாவின் ராஜதந்திரிகளே மூல ஓட்டமாக இருந்திருக்கின்றார்கள் என்பதை அமெரிக்கா ஆதாரமாக தந்திருக்கின்றது. அது குறித்த விடயங்கள், மேலும் இதர விடயங்களை அவர்கள் தங்கள் கவனத்தில் கொண்டு இந்த உறவு இறுக்கத்திற்கு மீண்டும் வருவதற்கும் இந்த வாக்கு வங்கியின் பிரகாரம் இடம்பெறுகின்ற இந்த சில பிரிவினை பிரிவினைவாத கோஷங்கள் போன்றவற்றை தவிர்ப்பதற்கும் இந்தியா நிச்சயமாக முயற்சிக்கும். அதனைத்தான் உண்மையிலேயே இந்தியாவும் கனடாவும் இன்றைய நிலையில் செய்ய போகின்ற விடயமாக இருக்கும். ஏனென்றால் இப்பொழுது ஒரு விடயத்தை நாங்கள் கவனிக்க வேண்டும். mark carney அவர்கள் ஏற்கனவே தெரிவித்த விடயம், அறுதி இறுதியாக உலக இந்த பொருளாதார ஒழுக்கு என்பது மாறிவிட்டது, மற்ற நாடுகளுடனான உறவு என்பது பலப்படுத்தப்பட வேண்டும் என்பதான கருத்தியல். அந்த கருத்தியல் நிச்சயமாக இந்த அமெரிக்காவையே அதிர வைத்த ஒரு கருத்தியல். அந்த கருத்தியலுக்குள் canada நுழைய வேண்டுமானால் இந்தியா மற்றும் சீனாவுடனான உறவு என்பது மீள் நிலைப்படுத்தப்பட வேண்டும். அதனைத்தான் செய்ய வேண்டிய நிலையில் mark carney இருக்கின்றார். அந்த நிலையில் மோடி அவர்களின் அறிவிப்பு என்பது நிச்சயமாக வரவேற்கத்தக்கது.
நிச்சயமாக. ஆக இது போக இன்னும் வேறு நாடுகளுமே ஆஹ் இந்த தேர்தல் வெற்றிக்கு பிறகு ஒரு சில வாழ்த்து செய்திகளை பகிர்ந்திருக்கிறது. அதே நேரம் உத்தியோகபூர்வமான வேறு செய்திகளையும் மார்க் கார்னியுடன் பேசியது தொடர்பாக வெளியிட்டிருக்கிறார்கள். அதில் இன்னொரு முக்கியமான நாடு உக்ரைன். ஆக என்ன நினைக்கிறீர்கள், இதற்கு பிறகு உக்ரைன் ரஷ்ய போர் குறித்து கனடாவினுடைய நிலைப்பாடு என்ன மாதிரியாக இருக்கலாம்? காரணம், செலன்ஸ்கி பதிவிடுகிற போது ஆஹ் இந்த சீஸ்ஃபயர் தொடர்பாக ஒரு விடயத்தை பதிவு செய்திருந்தார். அதே போல ஆஹ் இனி வருகிற காலங்களில் கனடாவினுடைய பங்கீடு, இதுவரை வரை காலமும் canada செய்திருக்கக்கூடிய ஒத்துழைப்புகளுக்கு நன்றி சொல்லியிருந்தார். ஆக இதற்கு பிறகு கனடாவினுடைய நிலைப்பாடு உக்ரைன் ரஷ்ய விவகாரத்திலே எவ்வாறு இருக்கும் என்று நினைக்கிறீர்கள்?
நிச்சயமாக இது ஒரு நீண்டு தொடரப்போகின்ற உறவு. ஒரு நொடியில் இதனை பிரித்து செல்ல முடியாத நிலையை mark carney அவர்கள் தனது தேர்தல் பிரச்சாரங்களில் கூட தெளிவுபடுத்தியிருந்தார். எனவே நிச்சயமாக அவர்களுடைய பங்கு இருக்கும். ஆனால் சமாதானத்தை நோக்கியதற்கான ஒரு அழுத்தம் கூட அங்கே இருக்கக்கூடும். சில வேளைகளில் அமெரிக்காவுடன் இணைந்ததான அல்லது அமெரிக்காவுடன் அல்லது மேற்குலகுடன் இணைந்ததான ஒரு சமாதான பங்களிப்பை கூட அவர்கள் மேற்கொள்ளுகின்ற நிலை ஒன்று ஏற்படும் என்று சொன்னால், தொடர்ச்சியான போருக்கான பங்களிப்பு என்று இல்லாமல் அங்கே ஒரு சமாதானத்திற்கான தேவை அறிவுறுத்தப்பட்டு அது தொடர்பான பேச்சுக்களில் இரண்டு நாடுகளும் ஈடுபடுகின்றன. இந்த நிலையில் கனடாவின் பங்களிப்பு என்பது குறையாது. அது நிச்சயமாக மனிதாபிமானத்தை நோக்கியதாகவும் சமாதானத்தை நோக்கியதாகவும் அமையும். நிச்சயமாக அந்த அதாவது வந்து அமெரிக்கா செல்கின்ற பாதையில் அதனுடன் இணைந்து செயற்படுகின்றதாகவோ அல்லது மேற்குலகு அனைத்தும், இப்பொழுது ஒரு விடயத்தை நாங்கள் குறிப்பிட வேண்டும், இந்த நேட்டோ என்கின்ற அமைப்பின் செயற்பாடு என்பது மௌனிக்கப்பட்டிருக்கின்றது. அந்த நாடுகள் தங்களுக்கிடையே இந்த வரி விதிப்பு சம்பந்தமாக பிளவுகளை சந்தித்திருக்கின்றன. அந்த பிளவுகளுக்கு ஒரு ஒட்டுப்புள்ளியாகத்தான் கனடாவின் அணுகுமுறை இருக்க போகின்றது என்றால் கனடாவுடைய நடவடிக்கைகளைத்தான் மற்ற நாடுகள் எதிர்பார்த்திருக்கின்றன. குறிப்பாக மௌனமாக சாதித்த வெற்றி மற்ற நாடுகளை, அதாவது mark carney அவர்கள் இந்த பங்கு சந்தையிலே, அதாவது ட்ரெஸரி பில் என்கின்ற அமெரிக்காவின் அதாவது வந்து இந்த பொருளாதாரத்தில் ஒரு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நிலை ஒன்று இருந்தது எவ்வாறென்றால் canada முன்னூற்றி ஐம்பது பில்லியன் ட்ரெஸரி பில்ஸை வைத்திருந்தது. அதே போல ஜப்பான், ஜெர்மனி மற்றும் பிரான்ஸ் மற்றும் நெதர்லாந்து ஆகிய நாடுகள் கூட ஒரு ஒரு ட்ரில்லியன் டாலர்களுக்கு ஏதுவான அந்த ட்ரெஸரி பில்ஸை வைத்திருந்தன. mark carney அவர்கள் ஏனைய நாடுகளுடன் கதைத்து ஒரு கோஆர்டினேட்டட் வித்ரோவல், அதாவது வந்து ஒன்றுபட்ட மீளுகை என்கின்ற ஒரு நடவடிக்கையை எடுக்க முனைந்த பொழுது அமெரிக்கா அதிர்ந்திருந்தது. ஏனென்றால் அவ்வாறு ஒரு கோஆர்டினேட்டட் வித்ரோவல் நடைபெறுமாக இருந்தால் அமெரிக்காவின் பொருளாதாரத்துக்கு அது ஒரு பலத்த அடி. எனவே அது ஒரு தொண்ணூறு நாட்களுக்கு தனது நிலைப்பாட்டை மாற்றக்கூடியதாக இருந்தது. எனவே இவருடைய ராஜதந்திரம் என்பது, இவரின் அதாவது mark carney என்பதை விட கனடாவினுடைய ராஜதந்திரம் என்பது இப்பொழுது சர்வதேச மட்டத்தில் ஒரு கௌரவமாக பார்க்கப்படுகின்றது. அவ்வாறான ஒரு நிலைப்பாட்டில் இருக்கின்ற பொழுது இவர் இப்பொழுது எடுக்கப் போகின்ற நடவடிக்கை என்பது மேற்கு உலகத்தின் ஏனைய நாடுகளையும் இந்த நேட்டோ தரப்பையும் ஒன்றிணையக்கூடிய ஒரு நிகழ்வாகவும், எந்த நிகழ்வுகளிலும் இவர்கள் பின்பற்றப் போகின்ற ஒரு அதாவது வந்து நடவடிக்கை, ஒருமித்த நடவடிக்கையாகவும் ஒரு தீர்மானங்கள் எடுக்கக்கூடிய நிலையை ஏற்படுத்தும் என நம்பலாம். இருந்த பொழுதிலும் எங்களுடைய அந்த முதற்கட்ட பேச்சுவார்த்தை எவ்வாறு இருக்கும் என்பதுதான் இதற்குரிய அந்த அடுத்த அத்திவாரங்களை இது இடம் அந்த அதாவது இடும் என்று நம்பலாம். என்னன்னு சொன்னால் இந்த mark carney அவர்கள் செய்த, அதாவது அமெரிக்காவுக்கு இன்று வரை விஜயம் செய்யாததும் இப்பொழுது தான் ஒரு அரசை அமைத்த பிறகு அங்கே விஜயம் செய்வது என்பதும் ஒரு கௌரவமான ஆளுமையான ஒரு அதிகாரப்பூர்வமான ஒரு நடவடிக்கையாக பார்க்கப்படுகிறது. இது நிச்சயமாக ஆரோக்கியமான பல முடிவுகளை ஏற்படுத்தும். அதில் உக்ரைன் விவகாரம் கூட ஒன்றாக இருக்கும்.
நிச்சயமாக இந்த இடத்துல நாங்கள் அதை பெருமையோடு நாங்கள் அடிக்கோடிட்டு சொல்லவே வேண்டும். காரணம், ஒருவேளை அந்த ஒரு அமெரிக்கா என்கிற புள்ளிக்கு எதிராக ஒருவேளை canada பணிந்திருக்குமாக இருந்தால் அந்த இடத்துல இன்னும் இன்னும் சர்வதேச அரங்கிலே நம்முடைய தரம் என்பது நலிவடைய தொடங்கி இருக்கும். ஆனால் அதை மிக சரியாக கையாண்ட விதம், இன்றைக்கு ஒரு ஒரு ஜி செவன் நாடுகளுக்கு நாடுகளினுடைய தலைமைத்துவம் பெற்று பேசுகிற போது அங்கே கனடாவுக்கான அந்த அந்த இடத்தை கொஞ்சம் ஒருபடி உயர்த்தி கொடுத்திருக்கிறது. அதே மாதிரி அமெரிக்காவை சம் எப்படி சமாளிப்பது என்று திண்டாடி கொண்டிருக்கிற சிறிய நாடுகளுக்கு அது ஒரு புதிய உத்வேகத்தை கொடுத்திருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். ஆக இந்த இடத்துல இன்னொரு கேள்வி எழுகிறது. mark carney அவர்கள் அவருடைய தேர்தல் உரையிலே அவர் சொல்லியிருந்த விடயம், அமெரிக்காவுக்கு அமெ இந்த இந்த வெற்றிக்கு பிற்பாடு நாங்கள் வந்து அமெரிக்காவோடு சுமூகமாக போக தயாராக இருக்கிறோம். அதே நேரம் அமெரிக்கா மாத்திரமல்ல கனடாவுக்கு வழி, அமெரிக்காவை மாத்திரம் நாங்கள் தங்கியிருக்க வேண்டிய தேவையில்லை, எங்களுக்கு அமெரிக்காவை விட்டு விட்டு கூட எங்களாலே பிழைத்துக் கொள்ள முடியும் என்று சாரப்பட அவர் பேசியிருந்தது இங்கே குறிப்பிடத்தக்கது. ஆனால் மக்கள் மத்தியிலே ஒரு கேள்வி எழுகிறது, திடுமென இந்த இந்த டரிஃப்கள் ஏன் கொண்டு வரப்பட்டது, இவைகள் எல்லாமும் சில நேரம் சோதனை செய்யப்பட்ட ஒன்றா இந்த வெற்றிக்காக என்கிற இவ்வளவு தூரம் எதிர்த்த ட்ரம்ப் மறுபடியும் எதற்காக இவ்வளவு இலகுவாக சுமூகமாக வர வேண்டும், இப்படியான கேள்விகள் எல்லாம் ஒரு ஒரு ஊகம் போல எழுகிறது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? இது உண்மையிலேயே சோதனையாக இருக்க முடியுமா? அப்படி இல்லாவிட்டால் அதற்கு என்ன காரணம் இருக்க முடியும்?
இல்லை, நிச்சயமாக ட்ரம்ப் தான் கொண்டிருந்த பொருளாதார வல்லுநர்கள் ட்ரம்ப் அவர்களின் இலக்கை அப்படியே ஆதரித்தது. அதாவது அவருக்கு மறு ஒரு தீர்வை கூறாமல், இல்லை நீங்கள் கூறுகின்ற முடிவு சாத்தியப்படும் என்று கூறியதும் அவரோடு ஒன்றி பயணித்ததும் தான் இதற்கான காரணங்களாக இருந்தது. அது அங்கே அமெரிக்காவில் ஒரு பலத்த பின்விளைவுகளை ஏற்படுத்தி இருந்தது. இன்று வரையில் அமெரிக்காவில் தெரிவு செய்யப்பட்ட ஜனாதிபதிகளில் நூறு நாட்களுக்குள் தனது மதிப்பை அதிகமாக இழந்தவராக ட்ரம்ப் அவர்கள் தனது இரண்டாம் பதவி காலத்தில் இப்பொழுது தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார். முதலாவது பதவி காலத்தில் கூட அவர் இவ்வாறு தெரிவு செய்யப்படவில்லை. அதாவது வந்து நூறு நாட்கள் ஆட்சியின் பின் அவரது மதிப்பு எவ்வாறு இருக்கின்றது என்பதை தற்பொழுது அங்கே க கருத்தாய்வுக்கு உட்படுத்திய பொழுது ட்ரம்ப் அவர்கள் அதல பாதாளத்தில் இருக்கின்றார். அதற்குரிய காரணங்கள் பல இருக்கின்றன. அதில் ஒன்று வந்து இப்பொழுது அவர்கள் வந்து ஹேண்ட்ஸ் ஆஃப் எனப்படுகின்ற ஒரு பெரிய போராட்டத்தில் அமெரிக்க மக்கள் ஈடுபட்டிருக்கின்றார்கள். பல மா அவர்களுடைய மாநிலங்களிலும் ட்ரம்புக்கு எதிரான போராட்டங்கள் அல்லது இந்த வரிக்கு எதிரான போராட்டங்கள் என்பது இடம்பெறுவதற்கான காரணம் மக்கள் கூட ட்ரம்ப் அவர்கள் குறித்து, அதாவது வந்து அவர் தேர்தலின் பொழுது இந்த வரிகளை செலுத்தப் போவது வெளிநாடுகள் தான், நீங்கள் எதுவும் கவலைப்பட தேவையில்லை என்பதையும், இப்பொழுது இல்லை அதன் பாதிப்பு என்பதை உடனடியாக உணரக்கூடிய தரப்பாக மக்கள் இருப்பார்கள் என்று தெரிவிப்பதும் மாற்றங்களை ஏற்படுத்தி இருக்கின்றது. எனவே இது ஒரு வேண்டுமென்றே ஏற்படுத்தப்பட்ட ஒரு நடவடிக்கை அல்ல. மறுபக்கமாக ஆம், அவர் அதாவது அந்த அறிவு ஜீவிகளின் அல்லது அனுபவஸ்தர்களின் திறமையை தன் பக்கம் பெறாமல் தன்னை நம்பி தனது திட்டங்களை ஆதரிக்கின்ற பொருளாதார நிபுணர்களை தன்வசமே வைத்திருந்த காரணத்தினால் ஒரு மாறுதலுக்கு த தற்பொழுது ட்ரம்ப் அவர்கள் உட்பட வேண்டிய தேவையை அவரது நடவடிக்கையை ஏற்படுத்தி இருக்கின்றதே தவிர இது ஒரு திட்டமிட்ட நாடகம் அல்ல.
நிச்சயமாக இந்த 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 தெளிவுபடுத்தலும் இல்லாவிட்டால் இந்த காரண காரியங்களை கோர்த்து பார்ப்பது என்பதும் மிக மிக தேவையான ஒன்று. காரணம், இப்படியான ஒரு ஒரு சாதாரண மக்கள் மத்தியிலே இப்படியான ஊகங்கள் எழுவதற்கான வாய்ப்புகள் நூற்றுக்கு தொண்ணூறு வீதம் நிச்சயமாக இருக்கிறது. ஆக இது போக ஒரு ஒரு ஆழமான உரையாடலை நாங்கள் செய்திருக்கிறோம். மிக்க நன்றி சுரேஷ் தர்மா, எங்களோடு இணைந்து கொண்டமைக்காக.
நன்றி பிரியா, நன்றி நேயர்களே. மீண்டும் ஒரு பொழுதில் சந்திப்போம்.
சிஎம்ஆர் யூடியூப் சேனலில் இணைந்திருக்கும் நேர்கள் அனைவருக்கும் எமது நன்றி. காமெண்ட்ஸ் பகுதியில் உங்கள் கருத்துக்களை தெரிவிக்க தவறாதீர்கள். முக்கிய செய்திகள், காணொளி தொகுப்புகள், நேர்காணல் என பலதரப்பட்ட அம்சங்களையும் உங்களுக்காக தருகின்றது C M R YouTube channel. C M R என்று சர்ச் செய்து எமது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் உற்றார் உறவினர் நண்பர்களோடும் இந்த காணொளி தொகுப்புகளை பகிர்ந்து கொள்ளுங்கள். அருகில் இருக்கின்ற முக்கிய காணொளி தொகுப்புகளையும் தவறவிடாமல் பாருங்கள்.